வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? <laughs> என்னது கமலுக்கு பதிலா சிவகார்த்திகேயனா? என்னய்யா நேத்து வரைக்கும் ஏதோ ஒரு கதைலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நயன்தாரான்னு சொன்னீங்க, விஜய் சேதுபதி நீங்க, Simbu ன்னு சொன்னீங்க. கடைசியில வந்து சரத்குமார் அப்படின்லாம் கூட சொன்னீங்க. நாங்க அதெல்லாம் கூட நம்புறதா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவுல இருந்தோம். கடைசியில இப்ப சிவகார்த்திகேயனா அப்படின்னு சொல்லி அ ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. பட் என்னுடைய நண்பர் ஒருவர் அனுப்பிச்சாரு. அவர் யாருங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். பட் இந்த தகவல் உண்மையா அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நம்ம இன்று மாலை பேசுறதுக்குள்ள அது கண்டிப்பா வந்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பட் எனக்கு வந்து ஒரு ஆச்சரியகரமான செய்தி வந்திருக்கு. இன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். நான் அதுக்கு முன்னாடி வேற ஒரு சேனல்ல பேசிக்கிட்டு இருந்தேன். பட் அப்ப வந்த தகவல் என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் அனுப்பிச்சிருந்தாரு. என்னங்க நீங்க ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, கடைசியில இப்படி ஒரு செய்தி வருதே, இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆ, இப்ப ஏகப்பட்ட பேரு ஏகப்பட்ட பேரு பேரோட பேர் வருது. யார் யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரவிந்த் சாமி, பிரகாஷ் ராஜ், Vijay Sethupathi, Simbu, இப்போ வந்து சிவகார்த்திகேயன். பெண்கள் சைட்ல ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா பேர், நயன்தாரா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் இதுல இதோட நண்ப நம்பகத்தன்மை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி யோசிச்சோம் அப்படின்னா, நிஜமாவே வந்து இது வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. இப்ப புதுசா சிவகார்த்திகேயன் உள்ள நுழைச்சிருக்காங்க. நான் தான் சிவ சிவகார்த்திகேயன் பேரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஏன்னா கமல் வரலன்னு சொன்ன உடனே சிவகார்த்திகேயன் அந்த இடத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம கூட சொல்லியிருந்தோம். ஏன்னா ஏற்கனவே அவர் விஜய் டிவியில நிறைய அனுபவங்கள் இருப்பவர். ஒரு ஹோஸ்டா இருந்து திரைக்கு போய் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாகி இன்னைக்கு என்ன பண்றாரு, நூறு கோடிக்கு மேல சம்பாதிக்கிறார். நூறு கோடி, இருநூறு, நூத்தம்பது கோடி எல்லாம் சம்பாதிக்குது அவரோட படம். அதாவது நீங்க விஜய் சேதுபதியை கம்பேர் பண்ணா சிவகார்த்திகேயன் ரெகுலரா படத்து வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்றாரு, நூறு கோடி சம்பாதிக்கிறாரு. ஆஹ் விஜய் இவர் Vijay Sethupathi இப்பதான் மகாராஜா தான் ஒரு நூறு கோடி மேல படம் சம்பாதிச்சிருக்கு. பட் அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் விஜயோட வில்லனா பண்ணாரு, கமலோட வில்லனா பண்ணாரு, நிறைய பண்ணிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அதையெல்லாம் தாண்டி ரஜினிகாந்தோட கூட பண்ணிருக்காரு. பட் அதெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஹீரோவாவே நடிச்சிட்டு இருக்காரு, அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணலான்னு பிக் பாஸ் டீம் முடிவு முடிவு செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இதுல என்னன்னா அவரோட ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பரா இம்ப்ரோவைஸ் ஆயிருக்கு. இப்ப நீங்க ஒரு பத்து வருஷம் முன்னாடி அவர் இது சிவகார்த்திகேயன், இப்போ சிவகார்த்திகேயன் பாருங்களேன், பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. பட் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு விஜய் டிவி முடிவு செய்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயன் தான் வந்து ஹோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வருது. தெரியல இன்னமும் எனக்கு வந்து அந்த கொஸ்டின், ஏன்னா டெய்லி ஒரு பேரை சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எப்படி உறுதியா சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் எனக்கு தகவல். அதே போல பிரகாஷ் ராஜ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் ஒரு பேர் வந்துச்சு. அதாவதுங்க ஒரு ஹோஸ்ட் வரணும் அப்படின்னா எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யும். பட் யார் அந்த ஃபைனலிஸ்ட், யார் ஃபைனல் ஹோஸ்ட், யார் தான் முடிவு பண்ணாங்க அப்படிங்கிற பேச்சு இன்னமும் சந்தேகத்திற்குரியதாகவே இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க முடிஞ்சது. கமல் என்கிற ஒரு மிக திறமையான ஒரு உலக நாயகன். அவருக்கு இணையாக யாராவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, அது கூட யாரோ கமெண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க நேற்று நைட் நம்ம பேசுனதை வச்சு. என்னங்க இன்னமும் அவருக்கு இன்னும் ஆத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் இதை போட்டிருந்தாங்க. அப்படி இல்லைங்க. அதாவது ஒருத்தர் நமக்காக ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, பணம் வாங்கிட்டு பண்ணாலும் இன்னைக்கு பிக் பாஸ் ஹோஸ்டா பண்றதுங்கிறது வந்து மிக கடினமான ஒரு விஷயம். அதை வந்து சிறப்பா செஞ்சிருக்காரு கமல்ஹாசன் இது வரைக்கும் அப்படிங்கிறது தான். பட் நமக்கு சில முரண்பாடுகள் இருக்கிறது. சீசன் சிக்ஸ்லயும் சரி செவன்லயும் சரி ஒரு முரண்பாடு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம வேற மாதிரி பார்க்க முடியாதுங்கிறது தான். பட் என்னுடைய பார்வையில அது என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய அளவுல அதை வந்து ரீச் பண்ணி கொடுத்தாரு கமல்ஹாசன் அப்படிங்கிறதான் உண்மை. அதை தாண்டி யாராவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா தெரியலங்க. மார்க்கெட் எந்த அளவுக்கு உயர்கிறதோ. இப்ப விஜய் அஜித்துக்கு அடுத்தது வந்து சிவகார்த்திகேயன் பேர் அங்க வருது. விஜய் படம் நடிக்க மாட்டேங்கிறார், லாஸ்ட் படங்கிறார். அந்த இடத்துக்கு யாருடா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூர்யா வருவாரு, சிவகார்த்திகேயன் வருவாரு, Vijay Sethupathi வருவாருன்னு ஒரு காம்படிஷன் இருக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. பட் அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. கண்டிப்பா அதை பண்ணுவாருங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கான வாய்ப்புனா அது நிச்சயமா சூப்பரா பயன்படுத்திப்பார், நான் இல்லைன்னு சொல்ல. பட் Simbu வந்து இன்னும் நல்லா பண்ணுவார். ஏன்னா அவர் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் பர்சன், எதையும் மூடி மறைச்சி எல்லாம் அவருக்கு பழக்கமே கிடையாது. நினைச்சா மனசுல தோன்றதை அப்படியே பேசிடக்கூடிய ஒரு நபர். அதனால அவர் சூப்பரா நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம விருப்பப்பட்டோம். பட் அது வேறு மாதிரியாக பார்க்கப்படுகிறது. என்ன Simbu வை விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் தேடிட்டு இருக்காங்களே, ஒரு கடைசியா Simbu பேர் வருமோ அப்படின்னு கூட ஒரு சந்தேகம் இருக்கு. எப்படியாவது கொண்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. பார்க்கலாம். நம்ம அதாவது ஒரு நல்ல ஹோஸ்ட் வரணும். இந்த Bigg Boss Tamil season eight வந்து சக்சஸ் ஆகணுங்கிறது தான் எல்லோருடைய வேண்டுகோளும். அது நடக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியையும் பிக் பாஸ் டீமையும் நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல பலதரப்பட்ட ஒரு பொருளிகள் கிளம்பி ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிடிச்ச பேரை போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சரத்குமார் தான் கன்ஃபார்ம்டு அப்படின்னு போட்டு ட்விட்டர்ல எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் லைக் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்னையா பொருளியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா சரத்குமார் நல்லா பண்ணுவாரு. பட் அவருக்கு அந்த டிஆர்பி ஹோல்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க டிஆர்பியை நிறுத்தணும் அப்படின்னா அது ஹோஸ்ட் கையில தான் இருக்கு. ஹோஸ்ட் என்ன பேசுறாருங்கிறத பொறுத்தது தான். இப்ப கமல்லாம் வந்து தெறிக்க விடுவார் அந்த விஷயத்துல. ஆனா அதை மத்தவங்க யாராவது பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியலங்க. அது ஒவ்வொருத்தரோட திறமை இருக்கலாம், நமக்கு சொல்ல முடியாது. பட் அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது மாறுபடலாமோங்கிற சந்தேகமும் இருக்கு. பட் ஒரு நல்ல ஹோஸ்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். நேத்திக்கு நைட் வந்து இல்ல இல்ல நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்னைக்கு காலையில பார்த்தா சிவகார்த்திகேயன் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னப்பா எதையாவது ஒண்ணு சொல்லி தொலைங்கப்பா சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு யாரு தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே போல நம்ம ஹோஸ்ட் ஒரு பக்கம் ஒரு போட்டி அப்படின்னாலும் கண்டஸ்டன்ட்ஸ் யாரெல்லாம் வர போறாங்க அப்படிங்கிறது, எம் எஸ் பாஸ்கர்ல இருந்து நம்ம பப்ளூல இருந்து ஏகப்பட்ட பேர், பார்த்திபன் பேர் கூட அடிப்படுது.
பார்த்திபன் நல்ல ப- படம் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப கூட ஒரு படம் எடுத்தாரு, பட் பெருசா போகல. டீம்ஸ் ஒரு படம் எடுத்தாரு. பட் அவரு கூட ஹோஸ்டா வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் பேரெல்லாம் போட்டாங்க. அதாவதுங்க திறமையான பேச்சாளர்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பார்த்திபன்லாம் வந்து அவருமே பயங்கரமா டென்ஷன் ஆவார், கோவப்படுவாரு, அது கண்டென்ட்டா மாறும். பட் அவரு அவரு நினைப்பாங்களா பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அதாவதுங்க நீங்க பிக் பாஸ் ஹோஸ்ட்னா நீங்க நூறு பேர் எடுக்கலாம் சினி ஃபீல்ட்ல இருந்து. பட் அந்த நூறு பேர்ல எத்தனை பேர் தேருவாங்கங்கிறது தான் முக்கியம் இல்லையா? ஸோ அதையும் நம்ம பார்க்கணும்ல. அதே போல நிறைய பேர் ஆரிய சொன்னாங்க, ஆரி நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆரிக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் நான் ஒரு இதுவும் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு கலைஞர் டிவியில. பட் அவருமே நல்ல மனுஷன் தான், நல்லா பண்ணுவாருங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோஸ்ட் வந்தா அந்த தெறிக்க விடணும். சீசன் எயிட் இது வரைக்கும் இல்லாத டிஆர்பிடா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகணும். அதுக்கு பிளான் பண்ணணும். பிக் பாஸ் டீமோட உட்காந்து பண்ணணும், பிக் பாஸோட உட்காந்து பேசணும். பேசி பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஏன்னா காரணம் என்னன்னா, ஒரு ஹோஸ்ட் தான் அந்த பிக் பாஸ் சீசனையே வந்து கொண்டு போறவர். நீங்க அஞ்சு நாள் என்ன நடக்குங்க, ஏழாவது நாள் அந்த ஆறாவது நாள் ஏழாவது நாள் ஹோஸ்ட் கேள்வி கேட்கிறாரு இல்லையா, அதுலதான் அது மெச்சூர்ட் ஆகும். ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு ஃபைன் டியூன் பண்ணுவாங்க. அந்த ஃபைன் டியூன் பண்ற டெக்னிக் வந்து ஹோஸ்ட்டுக்கு தெரியணும். அதை கமல் சூப்பரா பண்ணுவார். அதாவது அவர் கேட்கிற விதம் வேற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இது பண்ணுவாரு. பட் அதெல்லாம் தாண்டி ரொம்ப அழகா அதை கொண்டு போகக்கூடிய திறமை கமல்கிட்ட இருக்கு, நேச்சுரலாவே இருக்கு அவர்கிட்ட. அது வந்து இப்ப வரப்போற ஹோஸ்ட்டுக்கு இருக்குமா? It takes டைம்ங்க. உடனே முதல் வாரமே அவங்க தெறிக்க விடுவாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். But it takes time. But யார் வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனுக்கு ஈக்குவலா வர முடியாது. பட் அதை ஈடுகட்டுற மாதிரி யாராவது வந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறேன். சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது என்று பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். Thank you all and bye to everyone. Thank you so much.